எழுபத்தி நான்காவது நாளில் இருக்கிறோம். இதுதான் மார்ச் என்னென்ன ம் ம்
பார்த்து தான் ஃபுல்லாக மாற்றினது. இது இவ்வளோ தனி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு வேண்டி இருக்கு.
ரெண்டு பேர் இருக்க யார் தோக்கணுமோ அந்த தோக்காம பக்கத்தில் இருக்கிற மெட்டால் வந்துட்டு சொல்றது செய்யணுமா? த்ரெட் வந்துட்டு போயிட்டு ஒரு த்ரெட்லாம் நிற்கிது. இப்போ
புஷ்அப் அடிக்க வேற.
நீ ஒன்றும் செய்ய மாட்டேன் பாப்பு ராசா. இன்றைக்கு சாப்பாடு புஃபே மாதிரி தான், விரும்பினதை நாங்கள் எடுக்கலாம். ஆறு இப்போ காலுதான்.
ஆறு
ஆனா எல்லாருமே வாகனத்தில் ஏற்றி கொண்டு நாங்கள் அப்படியே போகிறோம். ஒரு டெஸ்ட் ரைட் மாதிரி போய் பார்ப்போம். அதாவது இலங்கை நேரப்படி பன்னெண்டு மணி ஆயிட்டுன்னு சொன்னால் புவனேஸ்வரனாக்கு பர்த்டே. ஸோ எங்களோட பயணிச்ச ஒரு ஆள் கட்டாயமாக நாங்கள் அவருக்கு பெரிய சர்ப்ரைஸ் மாதிரி ஒரு ரெண்டு ஜிஞ்சர் பியர் இருக்கு, ஒன்று லயன் ரெண்டு மற்ற எலிஃபென்ட் ஹவுஸ். கராச்சுக்கு வந்தாலே தெரியும் தானே, பொறுமையாக முக்கியம். ஓகே அண்ணா, ஏறலாம் நார்மலா ஸ்மூத்தாக இருக்கா, வித்தியாசம் இருக்கு. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இன்னொரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். நாங்கள் குறிப்பாக இலங்கையில் இருக்கிற எல்லா சுற்றுலா தலங்களுக்கும் தொடர்ச்சியாக பயணம் செய்து கொண்டு வரோம். நூற்றி இருபது நாட்கள் கொண்ட இந்த பயணத்தில் இன்றைக்கு நாங்கள் எழுபத்தி நான்காவது நாளில் இருக்கிறோம். ஸோ நாங்கள் வந்துட்டு முந்த நாள் வந்துட்டு நாங்கள் Puttalam த்துல இருந்துட்டு வெளிக்கிட்டு போவோம்னு சொல்லி போய்க்கல. ஷேனன்னு சொல்லி எங்களோட நண்பர் ஒரு ஆளுண்ட மாமா வந்து இங்கே கராஜ் வச்சிருக்கிறார். அப்போ வந்துட்டு வாகனத்தில் ஏதாவது மேலதிகமாக பிள்ளைகள் ஏதாவது வந்திருந்தா காட்டிட்டு ஏதாவது செய்ய முடிஞ்சால் செஞ்சுட்டு போவோம்னு சொல்லிட்டு வந்த நாங்கள் வந்துட்டு நாங்கள் அப்படியே எங்களோட கியர் பாக்ஸில் பிரச்சனை இருக்குது தானே, அதாவது இந்த ஃபர்ஸ்ட் கியரை போட்டுட்டு நாங்கள் மேடான பகுதியில் ஏற்றிக்கல வந்துட்டு அது நியூட்ரலுக்கு விழும். ஸோ அந்த பிரச்சனையை வந்துட்டு தீர்ப்போம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டு பார்த்து நாங்கள் சரின்னு சொல்லிட்டு பார்த்து கேட்கல அந்த கியர் பாக்ஸுக்குள்ளே இருக்கிற ஒரு பார்ட்ஸ் வந்துட்டு வாங்கணும்னு சொல்லிட்டு நேற்று அக்குரணை போயிட்டு பார்ட்ஸோட நேற்று இரவுக்கு வந்துட்டினோம். வந்துட்டு இன்றைக்கு அந்த பார்ட்ஸை மாற்ற போயினோம். மாற்றினோட நாங்கள் எங்களோட பயணத்தை ஆரம்பிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு பிறகு இன்னும் இன்ட்ரெஸ்டான விஷயங்கள் எல்லாமே கணக்கே இருக்குது. மலை நாட்டுக்கு போக போகிறோம். ஸோ இலங்கையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான காலநிலைகளுமே இருக்குது. பனி இல்லை, ஸ்னோ இல்லை, மற்றபடி மழை காலம், சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கோடை காலத்துக்கு ஏற்ற மாதிரி பீச்சஸ் அப்படி எல்லாமே இருக்கும். ஸோ மேலே வந்துட்டு போனோம்னு சொன்னால் ஹில் ஸ்டேஷன் இருக்குது, மலைநாடு. அங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா குளிரான பகுதிகள், கேம்பிங் பண்ணலாம், நல்ல வடிவாக இருக்கும். ஸோ அப்படியான இடங்கள் எல்லாமே இலங்கையில் இருக்குது. நீர்வீழ்ச்சிகள் இருக்குது. அப்படி ஒன்றா வந்துட்டு அடுத்தடுத்த வீடியோக்களை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் Puttalam த்துலேருந்து அனுராதபுரம் போயிட்டு புலனறுவை போயிட்டு குருநாகல் வந்துட்டு அப்படியே நாங்கள் மலைநாடு தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு பிறகு தான் முக்கியமான டூரிஸ்ட் பிளேசஸ் எல்லாமே வருது. ஸோ நீங்கள் வந்துட்டு எங்களுக்கு இந்த பயணத்தில் ஆதரவு ஏதாவது தரணும்னு நீங்கள் நினைச்சிங்கன்னு சொன்னால் மறக்காமல் எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ எங்களுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண எங்களுக்கு வந்துட்டு இன்னும் நல்ல நல்ல வீடியோக்கள் தாரத்துக்கு ஊக்குவிப்பாக இருக்கும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க.
சரி, இதிலிருந்து இன்றைய பயணத்தை ஆரம்பிக்க போகிறோம். லேத்துக்கு போகணும், சாப்பிடணும், மற்ற மற்ற விஷயங்கள் இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நேற்று வந்துட்டு அந்த சர்ச்சுக்கு போயிருந்தனால கனவேர் கோல் எடுத்து நேரடியாக விஷ் பண்ணியிருந்தேன். நீங்கள் என்ன காரணம்னு சொன்னால் கனவேர் வந்துட்டு அந்த சர்ச்சை வந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்டு நீங்கள். ஸோ அதுக்காக நாங்கள் அந்த இடத்துக்குமே போனாங்க. இதே மாதிரி உங்களோட பிரதேசங்களுக்கு நாங்கள் வரைக்கும் நீங்கள் எங்களுக்கு சொன்னீங்கன்னு சொன்னால் அந்தந்த பகுதிகளுக்கு போயிட்டு நாங்கள் காணொலிகளாக எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களோட பகுதிகளுக்கு நாங்கள் வரைக்கும் எங்களை தொடர்பு கொள்றதுக்காக இதில் தொடர்பு விளக்கம் போட்டிருக்கேன். அதே நேரத்தில் இன்ஸ்டாகிராம், டிக்டாக்ல நாங்கள் இப்போ இலங்கையில் எந்த பகுதியில் வந்து கொண்டிருக்கிறோம்ன்றதையும் பதிவு செய்திருக்கேன். ஸோ மறக்காமல் அதையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. நாங்கள் வந்துட்டு இந்த தோட்டம் இருக்குது, அதில் பின்னுக்கு வந்துட்டு ஒரு தோட்டம் இருக்குது. அந்த தோட்டத்தில் தான் முன்னுக்கு படுக்கிற நாங்கள். ஸோ வளமையாக அதில் படுத்துட்டு இந்தியாவில் குளிக்கலாம், குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகி குளிக்கிற நாங்கள். ஸோ இதில் தான் கராச் இருக்குது. கராச்சில் வாகனத்தை அப்படியே விட்டுருக்குறோம். இப்போ வந்துட்டு நாங்கள் அந்த பார்ட்ஸ் ஒன்றை வந்துட்டு லேத்துக்கு கொண்டு போகணும். ஸோ லேத்துக்கு அதை கொண்டு போயிட்டு இங்கே கொண்டு வந்து கொடுத்தோம்னா சரி. அது வந்துட்டு அந்த த்ரெட் போயிட்டு போன முறை வந்துட்டு அந்த பிரேக் பம்பில் வந்துட்டு நாங்கள் அந்த கியர் பாக்ஸோட தானே வெளியில் வந்து போயிருந்தோம். ஸோ அதில் வந்துட்டு த்ரெட் போயிட்டு அந்த த்ரெட்டை போட்டால் சரி.
இந்த பார்ட்ஸ் தான் மாற்றினது.
இதுதான் மார்ட்ஸ் என்னென்ன ம் ம் ம்
இந்த பார்ட்ஸ் தான் ஃபுல்லாக மாற்றினது. இது இவ்வளோ தனி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு வேண்டி இருக்கு. இது இதே மாதிரி என்ன பண்ணுறோம், அதுவும் புது ரீகண்டிஷன் ஆகும்.
ஆனால் இது புதுசு இல்லைண்ணா, ரீகண்டிஷனா? ம். ஸோ இதுதான் எங்களோட கியர் பாக்ஸ். அடுத்தது இன்னும் முக்கியமாக செய்ய வேண்டியது வந்துட்டு வாகனத்தில் கட்டாயமாக வந்துட்டு பவர் ஸ்டியரிங் செய்யணும். அடுத்து hand brake. So hand brake வந்துட்டு நாங்கள் ஏற்கனவே செஞ்ச நாங்கள். ஸோ இது வந்துட்டு எக்ஸ்டர்னலாக வெளியால் தான் அந்த கேபிள் எல்லாமே இழுத்து செஞ்சவ இப்போதைக்கு பாவிக்குது. ஸோ ஹேண்ட் பிரேக்கையும் இந்த பவர் ஸ்டியரிங் கட்டாயமாக வாகனத்தில் மாற்றி ஆகணும். மாற்றிட்டோம்னு சொன்னால் வாகனம் வந்துட்டு நூறு வீதம் தயார்னு சொல்லலாம். ஏன்னா அலசன்னா கொஞ்சம் இதை திருப்புறதெல்லாம் கஷ்டம். அலசனால இந்த பவர் ஸ்டியரிங் இருக்கிறதால கொஞ்சம் ஈஸியாக திருப்பிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது மலை நாடுகளுக்கு போய்க்க. இது வந்துட்டு நார்மலாக அதோட வந்த ஸ்டியரிங்ன்றபடியாக திருப்புறதெல்லாம் பயங்கர கஷ்டம்.
ஆ, இது பிரச்சனை இல்லை. ஆ, இதாவது நல்லா இருக்கும். ம். ஓகே ஓகே. ஏன்னா அதான் நீல பெயிண்ட் அதில் ஊற்றி கிடந்தது. இந்த சாமான்லாம் கேட்கணும் நம்ம.
ஒரு இது இப்போ வேண்டிட்டு வந்ததா?
இது வேண்டிட்டு வந்தது இதுல.
இதுல இந்த துண்டோட்ட தான் கழட்டி அங்கே வச்சிருக்கா.
இது ஒரிஜினலாக இருந்த கியர் பாக்ஸ் தானே இருக்குது.
ஆ ஆ
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலங்களில் செஞ்சதாக இருக்குது.
கியர் பாக்ஸ் ஒரிஜினலாக தான் இருக்குது. பார்ட்ஸை முதல்ல செஞ்சுருக்காங்க கழட்டி. கியர் பாக்ஸ் தேய்மானங்கள் வந்தால் செய்கிறது தான் கழட்டி.
ஆ ஆ
சில பார்ட்ஸ் இல்லாட்டி லேத்தில் கொடுத்து கடை வாங்க இதண்டு வாங்க இப்படியான விளையாட்டுகள் இருக்குது.
என்ன
என்னென்ன கோவல் விழுந்துட்டு அது தேவையில்லை, அது தூக்கி எறிஞ்சு விடு எங்காச்சும் கிராக்கில்.
ஜப்பான், made in Japan.
அது Japan கதாங்க ஒன்றும் செய்யலை.
ஓகே, இப்போ வந்துட்டு நாங்கள் லேத்துக்கு போக போகிறோம். மற்றது அந்த கியர் பாக்ஸ் ஆயில் அப்படியான விஷயங்கள் எல்லாம் சொல்லி விட்டுருக்கணும். அது எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்தோம்னு சொன்னால் எல்லாத்தையுமே பூட்டிட்டு இன்றைக்கு இரவுக்கு சில வேளை இங்கே தங்க வேண்டி வரலாம். அப்படி இல்லாட்டிக்கு நாங்கள் அனுராதபுரம் நோக்கி பயணத்தை ஆரம்பிப்போம். பார்ப்போம், என்ன முடிவு சொல்ல முடியாது. கராஜுக்கு வந்தாலே தெரியும் தானே, பொறுமையாக முக்கியம். பொறுமையாக இருந்து எல்லாத்தையுமே செய்துட்டு தான் போக வேணும். வாகனங்களும் கணக்க வாருது. ஸோ இப்போ நாங்கள் அப்படியே போய்கொண்டிருக்கிறோம். எல்லாருமே வெளிக்கிட்டு போய்கொண்டிருக்கிறோம். அடுத்ததாக போயிட்டு இங்கே சாப்பிட முடிஞ்சால் சாப்பிட்டுட்டுமே வருவோம். எல்லாருக்கும் பசி. இன்றைக்கு உண்மையிலேயே சமைக்கிறதான் பிளானாக இருந்தது. அப்புறம் சமையல் பிளானை கேன்சல் பண்ணிட்டோம். வேண்டாம், கராச்சில் வேலைகள் இருக்க நாங்கள் இங்கால தனியாக சமைக்கிறது கஷ்டம். இங்கால எல்லா வீடுகளையும் பாருங்கள், ஃபுல்லாக தென்னந்தோப்புகள் கட்டாயமாக வச்சிருப்பினோம். இந்த ஷானண்ட வீட்டுக்கு பின்னால் இருக்கிற தென்னந்தோப்பெல்லாம் அவர் வந்துட்டு ஷானண்ட அப்பா வந்துட்டு முந்தி லொரியோடைக்குள்ள ஒவ்வொரு ஒரு தென்னையெல்லாம் கொண்டு வந்து வச்சது. அது இப்போ வந்துட்டு பயன் தருது பாருங்க. ஓகே, இப்போ நாங்கள் லேத்துக்கு வந்துட்டோம். இங்கே கொடுத்துட்டு அந்த கியர் பாக்ஸுக்கு வெளியில் வரும் அந்த பம்ப் இருக்குது தானே, பிரேக் பம்ப். ஸோ அதுண்ட த்ரெட் வந்துட்டு போயிட்டு ஒரு த்ரெட்லாம் நிற்கிது. இப்போ பிரேக் அடிக்க அடிக்க சிலது அந்த ஒரு அச்சை பெட்டி இப்படி சுற்றும்.
ලොකු ළමයට කපන්න තමයි.
Five percent.
එහෙමද? කැප කැපුණා මේක ඇතුලේ යනවද?
ඒක තමයි ඒ අලුත් පම්ප් එක ගේන්න ඕනේ. ඒ කට ලොකු කරන්න ඕනේ.
ආ ඉතින් මම අර කොල් අடிக்க අර කිව්වා අර අනේ
ஓகே, இப்போ வந்துட்டு நாங்கள் இதில் வேற ஒரு இடத்த வந்திருக்கிறோம். இந்த ஒயில் வாங்க வந்திருக்கிறோம். ஸோ அந்த ஒயில் வாங்கினோம்டா வலிக்கலாம். ரெண்டாயிரத்தி ஐநூறு என்ன சொல்கிறீங்க?
ரெண்டாயிரத்தி இருநூறு ஒரு லிட்டர்.
ம் ரைட் ரைட் ரைட்.
ஆயிரத்தி அஞ்சூறுரூவா ரெண்டரை லிட்டர்.
ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு அடுத்ததாக வந்துட்டு சாப்பிட வந்திருக்கிறோம். மதிய சாப்பாடு சாப்பிடுவோம்னு சொல்லி. அதில் பாருங்க, விண்மில் எங்கே பார்த்தாலுமே இந்த காட்டாலேயே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. Puttalam வந்ததுலேருந்து பார்க்குறோம். Puttalam ஃபுல்லாக வளைச்சி வளைச்சி அடிச்சிருக்கணும். இங்கே சாப்பாடு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆயிருமா. ரெடி ஆகின உடனே சாப்பிடலாம்.
මේක
சோறு இங்கால புஃபே மாதிரி தான் இருக்குது.
නූඩල්ස් තියෙනවනේ.
பருப்பு கடலை வச்சு ஒரு கறி செஞ்சிருக்கணும். இங்கால உருளைக்கிழங்கு அதெல்லாம் போட்டு இங்கால சொதியோடு சேர்த்து முட்டை நூடுல்ஸும் இருக்குது. இன்றைக்கு சாப்பாடு புஃபே மாதிரி தான். விரும்பினதை நாங்கள் எடுக்கலாம். இப்படியான கடைகளுக்கு நீங்கள் போய்க்கொள்ளுங்க. இப்போ போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தேவையானதை எடுத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பில் போடணும். வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்கும். அதான் இங்கே இப்படி எடுக்கிறதுல ஒரு நல்ல விஷயம். இந்தியாவில் இறாலுமே வந்துட்டு ஒரு போர்ஷன் எடுத்துருக்குறோம். இறால் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது இந்தியாவில் பக்கங்களில். நேற்று ஷான்வி டைம் இறால் கறி தான் சூப்பராக இருந்துச்சு. சாப்பாடு எப்படி இருக்குது ஜெரி? சூப்பராக இருக்கா?
சாப்பிட்டு முடிய இந்த ஜிஞ்சர் பியர் சோடா குடிக்க நல்லா இருக்குது. அதில் ரெண்டு இருக்குது.
ஏன் நான் சோடா குடி உடம்ப கிடக்குறீங்க?
ஒன்று வந்துட்டு எலிஃபண்ட் ஹவுஸ்.
தண்ணி குடிங்கண்ணா.
டேய், இதுக்குள்ள கப்புகளை நீங்கள் வச்சு இது குடிச்சது என்னடா? அது என்ன? அது
மூவாயிரம்
நான் தண்ணி தான் குடிச்சேன்.
விசா அது
குடிச்சது.
நான் கொஞ்சம்
கூடி
நாங்க தண்ணி குடிக்கிறோம்.
தண்ணி தண்ணியை குடிங்க, தண்ணியை த உடம்புக்கு நல்ல கயன் வந்து சோடாக்களை குடிச்சு பழுதா போகாதீங்க.
உலகம் விஷம் அண்ணா, சுகர்.
விஷம். ஏன் நீங்க ப்ரொமோட் பண்றீங்க சோடாவை குடிச்சு?
டேய், நீங்கள் என்ன குடிக்க நான் எடுத்து காட்டே இல்லை பாருங்கடா. அதில் ரெண்டு ஜிஞ்சர் பியர் இருக்குது. ஒன்று லயன் ரெண்டு மற்ற எலிஃபண்ட் ஹவுஸ். இந்த இது வந்து கொஞ்சம் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
அவன் சான் பெப்சி குடிச்சவன்.
தெரியலடா அது.
ஷான் எப்படி நீங்கள் தான் பெப்சி குடிச்சீங்களா? அவங்க குடிக்கலையா?
பெப்சி குடிச்சது வந்து
எங்களை போனே தண்ணா.
புவனேஷ் கிங்.
கதையலண்டா சரி.
Pepsi Cola.
Okay, இப்போ சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு பில் வந்தது. சாப்பாடு உண்மையிலேயே நல்லா இருந்தது. நீங்கள் இலங்கைக்கு சுற்றுப்பயணம் வரைக்கும் இந்த புஃபே மாதிரி இருக்கும். இந்த மண் சட்டியில் இப்படி அடுக்கி வச்சிருப்பினும் தேவையானதை வந்துட்டு எடுத்து சாப்பிடலாம். ஸோ இப்படியான இடங்களில் நீங்கள் சாப்பிட்டு கொள்ளுங்க. நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், விலையும் குறைவாக இருக்கும், வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நாங்கள் இதில் வெயிட் பண்ணுறோம். அலஸ்டீனாவும் ஷேனண்ணாவும் இங்கால போயிட்டு நான் போயிட்டு அந்த ஒயிலையும் இதையும் எடுத்துகிட்டு வருவினோம். எடுத்துகிட்டு வந்தோம்னா நாங்கள் ரெண்டு பேருமே ஜாயின் பண்ணி அப்படியே வலிக்கிட போகிறோம். சரிடா, வீடியோவில் வரணும்னு நினைங்களா?
ஓவா
அவர் திருப்ப வேறு வேறான், திருப்ப வந்து இந்த பழம் எடுத்து தருவான் பாருங்க. எடுத்து தாடாடி, நடிடா நடிடா, நல்லவனுக்கு நடிடா.
தான் தான் இருங்க. நான் கடுகுடா
இந்த திருப்ப தந்துட்டானே இங்கே முதலே கிடாக்கு இருபத்தாறாம் வீடியோக்கு.
வீடியோக்காக நான் தாரேன். உங்களுக்கு தேவையா?
திருப்ப வாங்கக்கூடாத, அப்படியே லைவ்ல இருக்குமே.
இல்லை, நான் அப்போ வருவேன்.
வா அவடத்த வா.
எங்க போறீங்க?
அலுவலா
இல்லை
தடுக்கூடாவா பழத்தின பேர்.
கடுகுடா
நல்லா இருக்க, உடைச்சிட்டு சப்பி சாப்பிடணும். அது அது கலண்டு வருது இல்லை அந்த சதப்பகுதி.
அது அப்படி வராது. இது வந்து எடுத்து வாய்க்குள்ள அப்படியே போட்டு.
ஓகே, கராச்சுக்கு அப்படியே திருப்ப வந்துட்டோம். ஜால கியர் பாக்ஸ் அந்த லேத்து கொடுத்ததையும் பிறகு போயிட்டு எடுத்தோம்னா சரி. ஃபோன் நம்பர் கொடுத்தனாங்க, திருப்ப கோல் பண்ணி வேணும். கோல் பண்ணிக்க நாங்கள் அதை கொண்டு வந்துட்டோம்னா சரி. அந்த தான் வெளி ஹவுசிங் ஹவுசிங்கில் தான் அந்த த்ரெட் போயிட்டு அதையும் பூட்டிட்டோம்னு சொன்னால் ஓகே. இப்போ இதுதான் அந்த பழம்.
ஐயா
இந்த பழத்தை பாருங்கள், உள்ளுக்கு வந்துட்டு வெட்டின உடனே இப்படி இருக்குது. அந்த விதையோடு சேர்ந்து அந்த சதை பகுதி இருக்கு, ஆனால் அது சப்புப்பட்டு வருது இல்லை, நல்லா இருக்குது.
எங்கட அப்பா ஒரு மூட்டை வந்து எப்படி கூட முந்தி கூட இல்லை வந்து இதால பின்னின தென்னை ஓ கடுகுடா
இதா
எப்படி இருக்குன்னு பாருங்க.
கொட்டையை கொட்டையை கடு
தடுகுடாவா என்ன பேர்?
கடுகுடா.
கடுகுடா.
கடுகுடா கடுகுடான்னு கொட்டையை கொட்டையை சேர்த்து சாப்பிட்டு கணக்க டாய்லெட் ரெண்டு நாள் வரையும் சேர்ந்து நீங்கள் அந்த
கடுகுடான்றதான் இந்த பழத்தின் பேர். சூப்பராக இருக்குது பார்க்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது, இனிக்குது லைட்டாக.
இவர் சொல்ற
ம்
என்ன செஞ்சிருக்காங்க. நாளைக்கு கூட பேஜ் என்ன செய்யப்படுது?
பர்த்டே ஒவ்வொரு வருஷம் தான்டா வருது, வயசு தான் கூடி கொண்டு போகுது, அவ்வளோதான்.
அதான் நீங்கள் இந்த வீடியோ பார்க்கல புவனேஸ்வரனாக்கு பர்த்டே வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளுங்கோ.
ஓ, அதுக்கு நாங்க சர்ப்ரைஸ் பண்ணதான்.
என்ன ட்ரீட் வைக்க போறீங்க புவனேஸ்வரனா?
நானே உங்களுக்கு ட்ரீட் தானேடா.
நீங்களே என்ன ட்ரீட்டுன்னு
ஆனா அவருக்கு நாங்க
இந்த வீடியோ நீங்கள் இந்த இரவு பார்ப்பீங்க. பாப் கேட்க பன்னெண்டு மணி ஆகிட்டா இலங்கை நேரப்படி புவனேஸ்வரனாக்கு பர்த்டே முப்பதாம் தேதி பர்த்டே. வாழ்த்துக்கள் தெரிவித்து விடுங்க.
முப்பத்தாறு வயது. <laughs> முப்பத்தாறாவது பர்த்டேடா.
முப்பத்தி ஆறாவது பர்த்டே.
இந்த உலகத்துல பிறந்து முப்பத்தாறு வருஷமா ஆயிட்டவன்.
வா வா வா, கார்ட்ஸ் விளையாடுவோம் வா.
நான் இதுக்காக தான் வந்தேன் அங்க இருந்து.
எனக்கு வீடியோவில் பார்த்துட்டு நமக்குள்ள படப்பு கொண்டு வந்தீங்க, சும்மா பொய் சொல்லாம வா.
இல்லை ஒன்று வாங்க.
கழுதை விளையாடுவோம் வா. யார் கழுதை யாருன்னு பார்ப்போம் முடியும்.
நான் எனக்கு விளையாட தெரியாம.
ஓகே, அங்கால கராஜ் வேலையை எல்லாமே ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் செய்ய வேண்டியது எல்லாமே செஞ்சிட்டோம். பார்ட்ஸுகள் அதுகள் எல்லாமே வாங்கி கொண்டு வந்து கொடுத்துட்டோம். இதில் அப்படியே விளையாடுவோம். ஓகே, ரெண்டாவது கேம் போய் கொண்டிருக்கு. கார்ட்ஸ் முடிஞ்சுது. யார் கழுதை போயின்னு எனக்கு தெரிஞ்சிட்டு.
அதான் என்ன சரி பரவாயில்ல, தேனை விட்டு தாரேன். அடுத்து என்ன அடிச்சுக்கிறேன்.
சிவப்புல போட்டேன்னா தப்பு வாய்.
ஓகே, இப்போ அடுத்த கேம் போயிட்டு எல்லாருமே வந்துட்டு வந்து இதில் விளையாடி கொண்டிருக்கிறோம்.
தலைகளை நடக்க விட்டுருவான்.
ஆளுக்கு நைட்டி கொண்டு போட விட்டுருவோம்.
ரைட், இப்போ என்னண்டா இந்த போட்டியில யார் தோக்கணுமோ, இப்போ கடைசியா ரெண்டு பேர் இருப்பினும் தானே. ஸோ ரெண்டு பேர் இருக்க யார் தோக்கணுமோ அந்த தோக்காம பக்கத்துல இருக்கிற மெட்டால் வந்துட்டு சொல்றது செய்யணுமா. ஸோ அப்படிதான் முதல் பார்த்தது. இப்போ வந்துட்டு கடைசியா இந்த தோப்பை சுத்தி ஓடணும்னு சொல்லியிருக்கு.
அங்க போடாத போ.
அவனுக்கு மூஞ்சல இப்போ ஓட போறேன்னு தெரியுது.
டேய் அவன் ரெண்டு காட்டையும் வேண்டுறா வண்டி விளையாடுற. ஆ டேய் அவன் ஸ்கோப் பண்ணல போட்டவன்.
அது அதை வேண்டியதாரு.
ஏன் நீ ஸ்கோப் பண்ண ஒளிச்சு வச்சிருக்க?
கேம்ல ஒரு ஃபோர்ஜரி நடந்துட்டு, கேம்ல ஒரு ஃபோர்ஜரி நடந்துட்டு இவர் வந்துட்டு கார்ட்ஸை ஒளிச்சு வச்சுட்டு போட்டுட்டார். இப்ப அவ்வளவு கார்ட்ஸையும் இவர் தான் வாங்கி விளையாடணும்.
அப்படியே
வச்சு போடலாம், வச்சு போடலாம். அது ஏமாத்துற, அது சீட்டிங் சீட்டிங் சீட்டிங். உன் தப்பிட்டான் பாத்தீங்களா? அவன் தான் உண்மையா வந்திருக்கணும். ஏமாத்த போய் நீங்க மாட்டிட்டீங்க.
எனக்கு காட்டுறாரு திருப்பி.
கேம் மாறிட்டு ஆள் மாறிட்டு
நீங்க ஏமாத்தினதால இப்ப நீங்க தான் மாட்டி.
ஏமாறுனாலே இப்ப முடிஞ்சு
இவ்வளவு நேரம் என்ன எப்படி ஒரு கதை
அட்ரா நீ வச்சுடா. சரி வச்சுடு. இல்ல இல்ல அதாப்பலி வந்தான் செஞ்சது.
இவர் தான் நல்லா போயிட்டாரு.
இறங்கி இறங்கி இறங்கி
அப்படிதான் கொடுக்கணும். என்னென்ன வச்சுட்டு நீ வெட்டுவ?
இல்ல இல்ல, அவங்க இன்னைக்கு தான் புதுசு, யாரும் கேம் தெரியாது, கேம் தெரியாது.
விளையாடியாச்சு.
ஓகே, இப்ப நீ தப்பிட்டா தானே, நீ தப்பிட்டா தானே. ஓகே, ஜாலியாரு, அடுத்த ரவுண்டுக்கு ரெடியாரு. இல்ல அந்த கார்ட்ஸ் வச்சு விளையாடணும். சரி, ஓகே, இப்ப என்ன நடந்தேன்னு சொன்னா கார்ட்ஸ் வந்துட்டு நான் தான் கழுதை ஆயிட்டேன். இங்க இருந்து வெட்டி போகாம அங்கேயும் தாண்டி போகல. சரியா, இந்த முறை நான் கழுதை ஆயிட்டேன். சரி, இப்ப என்ன செய்யணும்?
வீடியோ எடுக்கிறேன். ஓடுற வீடியோ ஓடுற வீடியோ நான் எடுக்கிறேன்.
இருக்கலாம்.
என்ன செய்யணும்?
என்ன செய்யணும் என்ன செய்யணும் மியாவ் என்ன செய்யணும்?
ஒன்றும் செய்யல. உன்னை நான் தான் காப்பாத்திருந்தேன்.
இங்க ஆனா இந்த கேம் ஒரு அஞ்சாறு கேம் போகணும் சரியா? இந்த கேமோட நிப்பாடக்கூடாது. ஓகே, இன்றைக்கு ஃபுல்லா போகணும். ஓகே, ரெடி. இப்ப என்ன செய்யணும்? என்ன செய்யணும் நான்?
பத்து கேம் போகணும்.
இவட என்ன செய்யணும் என்ன செய்யணும்? இவிட இருந்து இவிட திறந்து ஒரு ரவுண்ட் ஓடிட்டு வரணும்.
நீங்க சொல்லுங்க, என்ன சொல்ல என்ன சொன்ன?
அப்படி
ஓகே, ரெடியா? நான் வீடியோ எடுங்க. எல்லாரும் இன்னைக்கு பத்து கேம் ஆவது விளையாடணும் சரியா?
இதுதான்.
சுத்தி வரணும்.
ஓகே, அடுத்த கேம் போய் கொண்டிருக்கு. அடுத்த கேம் நாங்கள் அங்கே இருந்து இங்கே வந்துட்டோம்.
யாரு? நான் தான்.
நாங்கள் வந்து கார்ட்ஸ் ஒன்றும் பெட்டிங் எல்லாம் விளையாடல. நாங்கள் நார்மலாக வந்துட்டு சும்மா ஃபன்னுக்கு விளையாடுறோம். ஸோ பெட்டுக்கு கார்ட்ஸ் விளையாடுறோம் அப்படி இப்படி எல்லாம் யோசிக்க வேணாம். சும்மா ஃபன்னுக்கு இல்லை தோக்குறாக்களுக்கு ஒரு சின்ன ஒரு பனிஷ்மெண்ட் மாதிரி, அவ்வளோதான்.
இப்படி ஒண்ணு கைனா நீங்க தான் போடணும்.
எங்கட வாகனம் பழுதா போனால என்டர்டைன்மெண்ட் இல்லாம இந்த
அதான் அதான் இப்போ வாகனம் திருத்தி கொண்டிருக்கிறேன். நாங்கள் அதில் போயிட்டு ஒன்றும் எங்களுக்கு மெக்கானிக்கல் சம்மந்தமாக எதுவும் தெரியாது. தேவையான பார்ட்ஸ் அது இதெல்லாம் வாங்கிட்டோம். ஸோ பொழுதை போக்காட்டணுமே, அதுக்காக விளையாடி கொண்டிருக்கிறோம்.
ஓகே.
ஓகே, இப்போ அடுத்த கேம் போய் கொண்டிருக்கு. யார் கழுதி ஆக மாட்டே தெரியல, பார்ப்போம்.
அப்புறம் ஃபுல்லா யோசனை.
அம்மாட்ட சரி யாரு? நான் தானே இறக்குறேன்.
ஓ
ஷான் பக்கம் திரும்ப, ஷான் பக்கம் திரும்ப.
சார் நம்பி போடுங்க சார், உங்களுக்கு இருக்கு சார்.
அவன் கலாவரி, அவன் கலாவரிக்கல வெட்டின கொஞ்சம் விட்டு பாரு.
அடுத்த போடுங்க.
இதையா
ஆ சிவப்பு எப்படி இல்லாட்டி டைமனை விடு, டைமனை விடு, டைமண்ட் தான் வெட்டி கொடுக்குறான்.
எதை இறக்குற? இதா இதானே?
டைமனே விடு. ஓ டைமனை விடு, டைமனை விடு, நான் வெட்ட மாட்டேன் விடு. இல்லாட்டா அடித்தன விடு. ஆ டைமண்ட் அவன்கிட்ட இருக்கு, அவன்கிட்ட
ஆ சாமான் இருக்கு. அவன் அவன்
அவன்கிட்ட அவன்கிட்ட
அவன் நிறைய வச்சிருக்கான்.
இருக்கு, அவன் இருக்கு.
எல்லாம் இருக்கு, நீங்க யோசிக்கவே தேவையில்லை. அவன் கடையை நடத்துறான், கார்ட்ஸ் கடை நடத்துறான்.
போடு.
அவன் தான் கார்ட்ஸ் கடை முதலாளி இன்னைக்கு. மே மல்லி கோயதேந்திரா மே கல்பிட்டுத
மியூசிக் போடுமா?
கியூவா?
ஓ
நடுங்குது இந்த ஷானுக்கு கை.
ஆட வச்சு விடும் ஒரு பாட்டை போட்டு.
நீ என்ன சொன்னாலும் தலைவன் கேட்க தான் போறான்.
நான் சொல்லுவேன் கேட்கணும்
ஓ நீ சொல்றாங்க கேட்கணும்.
வித்தியாசம் வித்தியாசம்.
மச்சான். கியூ
நீ தான்டா கழுத, நானே அடிச்சு சொல்லுவேன்டா.
ஒண்ணுமில்லை, அக்செப்ட் பண்ணிக்கோ, மாத்தல கஷ்டம்.
கொஞ்சம் தள்ளி நான் போய் யாருக்கு சொல்றேன் கழுதையா இல்லை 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 கழுதையா இல்லை.
காட்ட தரையா?
உன்னோட எல்லா தானே இருக்கா? இருக்கு இருக்கு எல்லாமே இருக்கு.
ஷுவர் ஷுவர் ஷுவர்.
நீங்க சொல்லாதீங்க.
இவன் தான் இவன் தான் கழுதை, அவன் தான் கழுதை,
அவன் தான் அவன் தான் ஒன்றும் செய்யல.
எப்படி மேட்ச் மாறுறது?
அவன் தான் கழுதை. மாறாது மாறாது மேட்ச் மாறாது.
தேவையில்லை இப்படி நான் தான்
மூணுக்கும் ஆன்சர் பண்ணுவான் அவன். மூணுக்கும்
தலைவன்
சார் நீயே சொல்லு, உனக்கு நாங்க என்ன சொல்லணும்?
நண்பன்
நீ என்ன செய்ய
சின்ன பனிஷ்மெண்ட் நீயே சொல்லு.
T-shirt
T-shirt வேணாம், அந்த
T-shirt ragging
ragging ragging
right, இவனை திறந்து ஒரு ரவுண்ட் அப்படி ஓடிட்டு வா.
ragging
இல்ல இல்ல ரவுண்ட் வேணாம், வேற வித்தியாசமா கொடுப்போம்.
கிளாஸ் கிளாஸ் கொடுப்போம் உனக்கு.
கிளாஸா கூட.
தென்னை மரத்துக்கு கட்டி பிடிச்சி கிஸ் பண்ணணும்.
டேய் போடா.
ஓடி போய்
இல்ல
இதெல்லாம்
மாமா
தென்னை மரம் பாவம்.
டேய் போ.
தென்னை மரத்தை கட்டி பிடிச்சி கிஸ் பண்ணணும்.
டேய் இல்ல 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 ஓ சார் சொல்றதா தெரியும்.
இல்ல அவன் சொல்றதுதான் செய்யணும்.
ஓடு.
அவன் பாப்பா இவனுக்கு பைத்தியம்.
டேய் வேற கிட்ட போய் வாடா. டேய்
பழைய ஞாபகம் நம்ம பழைய காலத்துல தென்னை
கட்டி பிடிச்சிட்டு
இல்ல இல்ல எனக்கு வாழ் அடிக்கிறது.
அது தெரியும். அம்மாலமா போறது.
ஐயோ ஐயோ.
அம்மா இதோட சரி விடாம குறைஞ்சு.
ரெண்டு ரவுண்ட் ரெண்டு ரவுண்ட் ரெண்டு ரவுண்ட். ஓடு ஓடு.
ரைட், அடுத்த மேட்ச் போடும். ரைட், இப்போ வேற ஏதாச்சும் இந்த தேனை நான் தப்பிச்சிருவேன்.
நீங்க என்னடா நீ தப்பிச்ச?
இந்த தேனை நான் தப்பிச்சிருவோம். இந்த தேனை என்ன ஒன்றுமே இல்லையடா இதுல போடுறதுக்கு.
ஏன்டா அவ்வளோ காட்டு வச்சிருக்கீடா?
அவ்வளோ காட்டு இருக்கு.
அவன் இறங்காத பாத்துறாக்கு.
கடைசியாக மிஞ்சி இருப்பது ஷான் அண்ட் புவனேஷ்.
ஆத்தாண்டா இருக்கு
நீதான்
ரெண்டு வச்சு
இங்க ஐயா படுத்து இங்க படுத்து ஓடுறான் ஓடுறான் இங்க வீடியோ ஓடுறான். சுத்தி வா சுத்தி வா சுத்தி வா சுத்தி வா சுத்தி வா.
சொல்லிட்டு போடா.
நீ தான் சொல்லணும், யார் நீங்க தான் சொல்லணும். என்ன Right right
அவன் ஓடிட்டே வரட்டும். அங்க ஒருத்தன் ஓடுறான்.
வேற டே வேற மனுஷன் மாத்திரங்களோ ஓடிட்டேன்.
ஓடிட்டானவன்.
அவன் ஓடி அவனுக்கு டக்குன்னு விளையாட்டு படுத்து மாத்த போறான், ஓடிட்டான் அவன். ஆ தேங்காய் எடுத்துட்டு வா.
ஓகே, எத்தனையாவது கேம் போகுதுன்னு தெரியல.
இது ஆறு ஆறு இறக்கு.
இந்த கேமில் கார்ட்ஸ் கழிச்சாச்சு, எல்லாரும் மிஞ்சி இருக்கிறாங்க.
எனக்கு ஆறு இறக்கிருக்கான். நாலு முடிஞ்சிருக்கான்.
பார்ப்போம் இதில் யாரு கழுதையாக போகிறார்கள் என்று.
நீ என்னட்ட கொஞ்சம் வேண்டு.
கழுதியா வாரால் இது தோப்புக்கரணம் போடும்.
ஆ பத்து தோப்புக்காரங்க.
ஓகே, இப்போ கடைசியாக ஜெரினுக்கும் இஞ்சால ரெண்டு பேர் தான் மிஞ்சி இருக்கிறோம்.
நீ அவன்கிட்ட வேண்டியில்ல, இவன்ட்ட வேண்டியில்லை, இவன்ட்ட தான் வேண்டில்ல. உன்னை விளக்கே தான் வேண்டாம். இவன்ட்ட நீ வேண்டவே இல்லை.
நீங்க என்ன போய்
அப்படி வேண்டியில்ல அது அப்படியே அது
ஒன்று தான் இருக்கு, பிரச்சனை இல்லை.
என்னதான் தலைகளா குதிச்சாலும் நாங்க சேஃப் சோன் தான்டா.
ஆறு இப்போ கழுத
அவன் கழுதவே ஆகலாது, அவன் கழுதவே ஆகலாது.
நான் மூணு வச்சிருந்தேன். ஆறு கழுது. ரைட்.
இவன் ஒரு நாள்ல மாட்டிக்குவான்.
நீ நீ என்ன செஞ்சிருக்கணும் சொல்லு பாப்போம்.
ஆடா
அதுல சின்னனை போட்டிருக்கணும்.
ஓடாடே, நான் ஓடுறேன்னு நினைச்சிட்டேன்.
ஹலோ, இல்ல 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 இல்ல,
பத்து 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 ஒன்று ரெண்டு மூன்று
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு,
ஹலோ சொல்லுங்க,
நாலு அஞ்சு ஆறு
அஞ்சு, ஆறு.
போடுங்க பாம். ஆ
ஏழு எட்டு ஒன்பது பத்து.
ஆனா இதுக்குள்ளேயே ஃபுல்லா வடிவா கார்ட்ஸ் விளையாடக்கூடியது ஒருத்தன் தான். ஆனா அவன் வந்துட்டு அன்லக்கியா தோத்துட்டான்.
அவனுக்கே என்ன கடலுக்கு உப்பு.
கடலுக்கே உப்பா.
நீ அந்த சின்னனை கை மாத்தி விட்டுருந்தா கை அவனுக்கு போயிருக்கும்டா.
இவன் ஜோதிச்சவன் நாங்க இவன் ஜோதிச்சவன் ஆடித்தரங்கிட்ட சின்ன
எந்த விளையாட்டு மாறணும் நடத்துல.
ஓகே, இப்ப அடுத்தது
செய்யாத செய்யாத வீடியோ எடுக்கிறவா. ஹலோ,
இன்றைக்கு கழுத கூட வந்தது அவர்தான்.
அந்த அன்னைக்கு மூவாத்தஞ்சு ரூபா போட்ட அக்கௌண்ட் தானே?
எடுங்கடா வீடியோ. இல்ல இல்ல இல்ல, டேய் டேய்,
என்ன செய்ய போறீங்க நீங்க?
ஆ எடுத்தாங்க கொஞ்சம் அன்றைக்கே காட்டினேன் ஐயா, அதை எடுக்க சொல்லி கொஞ்சம் இருங்க, ஒரு டூ மினிட்ஸ் தாங்க.
டேய், நீ புஷ்அப்ஸ் அடிக்க சொன்னா என்னடா செய்யற?
எடுத்துட்டு கோலோன் தாரேன் இருங்க. புஷ்அப் அடிக்க வேற
பத்து பத்து
டேய்.
நீ ஒன்றும் செய்ய மாட்டேன் பாப்பு ராசா, நீ இதில் வா ராசா, இதில் வா.
ஈஸியா கிச்சாடி
ஓகே, இப்போ இங்கால கியர் பாக்ஸ் வந்துட்டு பூட்டிட்டு
கூட்டி முடியும்.
முடியலையா அண்ணன்?
மாமா என்னங்க டென்ஷனா இருக்கீங்க?
ஓகே, கீழே வந்துட்டு பூட்டை வலிக்கிட்டு பூட்டிட்டுன்னு சொன்னால் நாங்கள் இன்றைக்கு இங்கே தங்கிட்டு நாளைக்கு வெளிக்கிடக்கூடிய மாதிரி இருக்கும். நாளைக்கு என்றது வரம் போகலாம். ஸோ என்ன முடிவுன்னு சொல்லி எனக்கு தெரியலை, பாப்போம். பூட்டிட்டு ஓடி பார்க்கதான் தெரியும்,
வேலை நடக்குதுடா.
முடிஞ்சிருவா மாட்டேன்.
அதான் தெரியல. ஓகே, இப்போ வாகனம் முழுமையாக செய்து முடிஞ்சுது. பாப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி. அந்த கியர் பிரச்சனை இதோடய முடிஞ்சுது. ஏன்னா மலைநாடுகளுக்கெல்லாம் போய்க்கல ஃபர்ஸ்ட் கியர் செகண்ட் கியர் கட்டாயமாக வேணும். ஸோ அது இல்லாமல் பயணம் செய்ய முடியாது.
அவன் இங்கே போய்
ஆ இந்த கண்ணாடியில மட்டும் தான் பார்ப்பேன்.
ட்ரெஸ் எல்லாம் இருந்தாலும்
இந்த ரெண்டு கண்ணாடியில பார்க்க. ஹோல்சேல் டிரைவர் ஐயா.
இவருக்கு தான் சரி. ஆட்டோ விட van லோரி பஸ் பஸ் தான் சரி.
லொரி தான் சரி, பஸ் தான் சரி. சிடி பஸ் எடுத்து ஓட விட போறோம். Colombo Colombo யாழ்ப்பாணம்
யாழ்ப்பாணம் Colombo போனா இன்னும் உடம்பு
ரைட், இப்போ எல்லாருமே வாகனத்தில் ஏற்றி கொண்டு நாங்கள் இப்படியே போகிறோம். ஒரு டெஸ்ட் ரைட் மாதிரி போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி.
டெஸ்ட் டிரைவ் மாதிரியா டெஸ்ட் டிரைவ்லையா போறோம்?
டெஸ்ட் ரைட் மாதிரி டெஸ்ட் ரைட் எல்லாம் ஒன்று தான்.
எல்லாம் ஒன்றுதான்.
மெயின் டிரைவே இதுதான் நாங்கடா.
அந்த பிறந்த தினம் வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் எட்டி பார்க்குறோம்.
அம்மா நான் ஏழு மாசத்துல பிறந்தா அம்மாவோட வயிற்றுக்கு இருட்டா கிடந்தது.
ஆ
உடனே நான் வெளியால நான் வர போறேன்னு குதிச்சு வெளியால வந்தேன்.
எந்த டைம் எந்த டைம் பிறந்த நீங்க?
இது இதுக்கு பிறகு சொல்ல போறான் குறை மாசம் சொல்ல போறான்.
காலையிலயா?
அது பரவாயில்ல, குறப்பிரசவம் சுபப்பிரசவம்டா. அம்மா இன்னும் மூணு மாசம் வச்சிருக்க மாட்டோம். நான் சொன்னேன் அதுக்கு இருட்டம்மா, அதுல எல்லாம் சரி வராதா, ஓடி வெளியால வந்துட்டேன்.
ஓகே அண்ணா, இயர் எல்லாம் நார்மலா ஸ்மூத்தாக இருக்கா?
இதெல்லாம் ஓகே தான் இருக்கு.
வித்தியாசம் இருக்கா?
மூணு மாசம்
வித்தியாசம் ஸ்மூத்தா இருக்கு, ஃபிட்டா இருக்கு நல்லா.
ஆ
அந்த குழந்தை மாதிரி இல்லை இப்போ. பட் அதை விட கியர் பாக்ஸுக்கு ஆயில் லீக் இல்லை இப்போ, சரியா?
ஓ, முதல்ல அந்த ஆயிலும் லீக் ஆகி கொண்டிருந்தது.
பம்ப் பம்பு கிளச் பம்புன்ற ஆட்டம் வராது நீ, ரைட்டா?
ம் கிளச் பம்பும் வந்துட்டு அந்த வெளி கேசிங்கில் தான் பொருத்தி இருந்தால் அந்த த்ரெட் வந்து போயிட்டு Colombo ல தான் நடந்தது.
எல்லாம் சட்டப்படியா
ஸோ அதுவும் வந்துட்டு இப்போ ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்.
ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்.
அந்த த்ரெட்டை லேத்தில் கொடுத்து எடுத்துட்டோம்.
இப்போ சட்டப்படி இருக்கு. இனி பவர் ஸ்டேரிங் கொண்டு செஞ்சா வாகனம் ரெண்டு கோடிக்கு விற்கலாம்.
ரெண்டு கோடி ரெண்டு கோடி.
ரெண்டு கோடி. ஆமா நீ பார்த்த.
ஆ
ஏலத்துல பிறந்த யாழ்ப்பாண
மாங்காய்
ஓ மாங்காய் எல்லாம் போன மாதிரிதான்.
ட்ரிப் எல்லாம் கொண்டு போய் எல்லாம் முடிச்சுட்டு வாங்கின வேலை தான்.
ஏலம் ஒரு நாள் தான் ஏலம்.
அடுத்த நல்ல ஒரு திருவிழா கேள.
நான் அடுத்த முறை நல்ல திருநாள் கேடி சுண்டு வேண்டேன். நல்ல ஓ அந்த சின்ன கடைக்கு பொம்மை பொம்மை கடையில் இருப்பான் கேடி சுண்டு வேண்டேன்.
அம்மாட்டா சரி கடையில அதே விலையை அனுப்பு, அதே ஐயாயிரம் சொல்லுவாங்க.
அந்த ஒன்று தான் வேணும். நான் உனக்கு நான் வெகனார் ஒன்று வேண்டி தரேன்.
எனக்கு வேகனாரம் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், ஆளை விட்டா காணும்.
நல்லூர் நல்லூர் திருவிழாவில் வேண்டி தரேன்.
வாகனம் எடுத்தாலே செலவுன்றது விளங்குது.
புது வாகனத்துக்கு செலவு இல்லைடா.
புதுவானது அஞ்சு வருஷம் கண்ணை மூட்டு விடலாம்.
அஞ்சு வருஷம் கண்ணை மூடிட்டு ஓடலாம்.
அதால நான் இப்போ புது பைக்கெல்லாம் எடுத்தேன்.
புதுசு காரணம் புதுசா போய் போகணும். பழசு போகணும்.
ஓகே, திருப்ப வாகனத்தை கராஜுக்கே கொண்டு வந்துட்டோம். ஹேண்ட் பிரேக்குன்னு சும்மா மேலோட்டமாக பார்த்து டைட் பண்ணிட்டோம்டா. சரி, அவ்வளோதான், நல்லா இருக்குது. இந்த கியர் இப்போ விழுகிற பிரச்சனை அது எல்லாமே ஃபுல்லாக ஷோர்ட் அவுட் பண்ணிட்டோம். குயிக்காக வாங்க. ஓ, ரஸ் பிஸ்கெட். ம் ஓகே, டீயும் ரஸ் பிஸ்கெட்டும் வாங்குவோம். மற்றது வேலை செஞ்ச அண்ணா மாதிரிக்கெல்லாம் சோடா எல்லாம் அதெல்லாமே வாங்கி கொடுத்துட்டோம். நல்ல வேலை, திறமான வேலை. ஓகே, அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. நாங்கள் ரெண்டு நாளாக வந்துட்டு இந்த இடத்துலையே ஸ்தம்பிச்சு போயிட்டோம். ஸோ இப்போ எல்லா விஷயங்களுமே செஞ்சுட்டு நாங்கள் நாளைக்கு காலமாக வந்துட்டு இந்த இடத்துலேருந்து பயணம் செய்து நாங்கள் அனுராதபுரத்தை நோக்கி பயணம் செய்ய போகிறோம். அதே நேரத்தில் இன்றைக்கு இரவுக்கு வந்துட்டு புவனேஸ்வரனாக்கு நாங்கள் சர்ப்ரைஸாக பர்த்டே இது வந்து செய்ய போகிறோம். ஸோ அந்த வீடியோ நாளைக்கு வீடியோ தான் நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வீடியோ பார்க்கல புவனேஸ்வரனாக்கு, அதாவது இலங்கை நேரப்படி பன்னெண்டு மணி ஆயிட்டுன்னு சொன்னால் புவனேஸ்வரனாக்கு பர்த்டே. ஸோ எங்களோட பயணிச்ச ஒரு ஆள் கட்டாயமாக நாங்கள் அவருக்கு பெரிய சர்ப்ரைஸ் மாதிரி ஒரு கேக்கெல்லாம் வெட்டி பிளான் பண்ணி வச்சுருக்கிறோம். அது அடுத்தடுத்த வீடியோக்களை நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மறக்காமல் உங்களோட அன்பையும் உங்களோட வாழ்த்துக்களையும் உங்களோட ப்ரேயர்ஸையுமே அவருக்காக இது பண்ணிக்கொள்ளுங்க. கமெண்ட்ஸ்லேயும் விஷ் பண்ணுறாக்கள் தாராளமாக விஷ் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கஜன்.